Hallelujah, amen, hallelujah, hallelujah, amen, hallelujah.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். இறையேசுவில் இறை அன்புக்குரிய இறை மக்களே, இன்றைய நாள் நற்செய்தியோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்கிறேன். குறிப்பாக இன்னைக்கு நற்செய்தியில மத்தேயு எழுதிய நற்செய்தி பதினெட்டாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினான்கு வரை உள்ள வார்த்தைகளை நாம் தியானிக்கிற பொழுது, விண்ணகத்தில் யார் பெரியவர்கள், எப்படிப்பட்டவர்கள் விண்ணகத்திலே பெரியவர்களாக கருதப்படுகிறார்கள் என்பதை நற்செய்தி வாசகம் சுட்டி காட்டுகிறது. ஒன்று, எந்த ஒரு மனிதன் தன் வாழ்க்கையிலே தவறுகளை உணர்ந்து திருத்தி கொண்டு மனம் திரும்பி இறைவனுக்கு அருகிலே வருகின்றார்களோ அவர்கள் எல்லாருமே விண்ணகத்திலே உயர்ந்தவர்களாக பார்க்கப்படுகிறார்கள். இன்னைக்குள்ள பெரிய ஒரு போராட்டம் என்ன அப்படின்னா, மக்கள் மத்தியில தங்களுடைய தவறுகளை நியாயப்படுத்தக்கூடிய ஒரு மனநிலை இன்றைய காலகட்டத்தில் பெருகி கொண்டிருக்குங்க. நம்முடைய குடும்பத்திலே பாருங்க, அப்பா சொல்றாரு பிள்ளைய பார்த்துட்டு, தம்பி நீ பண்றது சரியில்லைப்பா, இப்படியெல்லாம் பண்ணக்கூடாதுப்பா என்றெல்லாம் சொல்லுகிற பொழுது பிள்ளைங்க என்ன சொல்றாங்க, இன்னைக்கு எங்களுக்கெல்லாம் தெரியும், அவன் பண்ணாததை நாங்கெல்லாம் பண்ணிட்டோம், ஊர்ல யாரும் பண்ணாத ஒரு தப்பா நாங்க பெருசா பண்ணிட்டோம், இதெல்லாம் இந்த காலத்துல ரொம்ப சகஜமானது. பாவம் செய்வதை கூட ரொம்ப இயல்பானதாக சகஜம்னு ஏற்றுக்கொண்டு அதை நியாயப்படுத்துகின்ற ஒரு சமுதாயம், சமூகம் என்று வளர்ந்து கொண்டிருக்கிறது. எனவே ஆண்டவர் சொல்லுகிறார், ஒரு சிறு பிள்ளை நிறுத்தி கொண்டு, ஒரு சிறு பிள்ளை த தவறு செய்கிற பொழுது அப்பா சொல்லுவார், குட்டி நீ செய்ய இப்படி செய்யக்கூடாதுமா, இப்படி செய்யக்கூடாது என்று சொல்லுகிற பொழுது அந்த தகப்பனிடம் வாக்குவாதம் செய்வதில்லை. சரிங்கப்பா, நான் இனிமே அப்படி பண்ண மாட்டேன் என்ற தாழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்வது போல எந்த ஒரு சகோதரன், எந்த ஒரு சகோதரி தன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தவறுகளை உணர்ந்து கொண்டு அதை ஏற்றுக்கொண்டு திருத்திக் கொள்ளுகிறார்களோ அவர்கள் விண்ணகத்திலே பெரியவர்களாக கருதப்படுகிறார்கள். இரண்டாவது, இன்னொரு மனிதனை நான் ஒரு பொழுதும் பாவத்தை நோக்கி தள்ளாதபடி நான் எப்படி பரிசுத்தத்தில் வாழ விரும்புகிறேனோ அதே போல எனக்குள் இருக்கிற, எனக்கு அருகில் இருக்கிற சக மனிதனையும் இறைவனுக்கு அருகிலே கொண்டு வரக்கூடியவர்களாக நாம் மாறுகிற பொழுது அந்த பாவ வழியில் அவர்கள் போகாதபடி அவர்களை காத்து கொள்ளுகிற யாவருமே விண்ணகத்திலே பெரியவராக கருதப்படுகின்றார். எனவே ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த சமூகத்திலே ஒரு சிறியவர் கூட நெறி தவறி போய்விடக்கூடாது.
காணாமல் போன ஒரு ஆட்டை தேடிச் செல்லுகின்ற இடையனை போல நம் சமூகத்திலே, நம்முடைய குடும்பத்திலே தவறான வழியிலே போயிருக்கிறவர்கள், தீமையின் வழியில் விழுந்து கிடக்கிறவர்கள், பாவம் என்று உணர்ந்தும் நான் பாவ குழிக்குள்ளே விழுந்து கிடக்கிறேன் என்பதை உணராமல் வாழ்ந்து கொண்டிருக்கிற எத்தனையோ பேர் நம்முடைய சமூகத்தில் இருக்கிறார்கள், தவறி போன ஆட்டினை போல. அன்புக்குரியவர்களே, அவர்கள் உணர தவறி விட்டாங்க. இறை சமூகத்தோடு இணைந்திருக்கிற பொழுதுதான் இறை உறவில் இருக்க முடியும், ஆண்டவருடைய விண்ணக மகிழ்ச்சி அனுபவிக்க முடியும் என்பதை மறந்துவிட்டு உலகத்தினுடைய தீய நாட்டங்கள் பின்னாடி ஓடி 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 எங்கேயோ போய் முட்புதரிலே மாட்டி கிடக்கிறாங்க. பாவம் என்னும் முட்புதரிலே யாரினை உயர்த்துவார், யாரினை காப்பாற்றுவார் என்று அந்த முட்புதரில் இருந்து கொண்டு கதறி கொண்டிருக்கிற நம்முடைய சகோதரர்கள் இருக்கிறாங்க குடும்பத்தில். நீங்களும் நானும் அவர்களை காக்கக்கூடிய கரங்களாக மாறணும். அப்படி நாம் சென்று நம்ம மத்தியிலே வேதனைப்படுகின்ற, பாவத்திலே விழுந்து கிடக்கிற சகோதர சகோதரிகளை கரம் பிடித்து உயர்த்தி, விழுந்து கிடக்கிறவனை நான் உயர்த்துகிற பொழுது நான் விண்ணகத்திலே உயர்த்தப்படுகிறேன். காரணம், இறைவன் நம்மை உறவுகளாக, குடும்ப உறவிலே சகோதர சகோதரிகளாக இறைவன் உருவாக்கி இருப்பதும் அழைத்திருப்பதும் ஒருவர் விழுந்தால் இன்னொருவர் அவரை தூக்கிவிட வேண்டும் என்பதற்காகத்தான். இனி அன்புக்குரியவர்களே, நான் மட்டும் மனமாறினால் போதாது. மனமாற்றம் யாருக்கெல்லாம் தேவையோ அவர்களை நான் இனம் கொண்டு கொண்டு அவர்களுக்கு உதவி செய்து, நான் எப்படி இயேசு கருகிலே திரும்பி வருகிறேனோ அப்படி அவர்களும் திரும்பி வருகிற பொழுதுதான் நான் இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவனாக இருக்கிறேன். அப்படி செய்கிற நாம் ஒவ்வொருவருமே விண்ணகத்திலே உயர்ந்தவர்களாக கருதப்படுவோம். எனவே அன்பார்ந்தவர்களே, நம்முடைய தவறுகளை உணருவோம், திரும்பி வருவோம். அதே போல நமக்கு அருகில் இருக்கின்ற சகோதர சகோதரிகள் யாரெல்லாம் பாவத்தின் வெளியில் விழுந்து கிடக்கிறார்களோ அவர்களும் அவர்களுக்கும் மீட்பின் கரமாக நம்முடைய கரங்களை கொடுத்து உயர்த்துவோம். உயர்த்தி அவர்களையும் ஆண்டவர் அருகிலே கொண்டு வருவோம். அன்பு தெய்வமே இறைவா, நாங்களும் சரி பிறரும் சரி பாவத்தில் விழுந்து விடாமல், அப்படி விழுந்து இருந்தாலும் கூட அதை நியாயப்படுத்தாமல் தவறுகளை உணர்ந்து திருத்தி கொண்டு உமக்கு அருகிலே ஓடி வருவதற்கான ஆற்றலையும் இறை அருளையும் எங்களுக்கு தாரும். அன்னை மரியாளே எங்களுக்கு உதவி செய்யும். ஆமேன்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.